ஹலோ எவ்ரிஒன். அன்புள்ள தாய்மார்களே, பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் எனக்கு படிப்பு வரல, தமிழ் கஷ்டமா இருக்கு, இங்கிலீஷ் புரியல என்று சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நாம் என்ன தவறு செய்கிறோம் என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் இது குழந்தைகளின் தவறு அல்ல. பல நேரங்களில் இந்த சிக்கலுக்கான காரணம் நாம் நினைப்பதை விட மிகவும் ஆழமானது. ஒன்று. படிப்பதற்கான சரியான புரிதல் இல்லாமை. நாம் குழந்தைகளுக்கு படிப்பு என்பது வெறுமனே மதிப்பெண் வாங்குவதற்காக மட்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறோம். நல்லா படிச்சாதான் நல்ல வேலை கிடைக்கும் என்று மட்டுமே கூறுகிறோம். ஒரு பாடம் ஏன் படிக்கிறோம், அது வாழ்க்கையில் எப்படி பயன்படும் என்பதை விளக்கிக் காட்டுவதில்லை. உதாரணமாக கணக்கு என்றால் அது கடைக்குச் செல்லும்போது எப்படி பயன்படும், வரலாறு என்றால் நம் முன்னோர்களைப் பற்றி ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் சொல்வதில்லை. இதனால் குழந்தைகளுக்கு படிப்பு ஒரு சுமையாக தோன்றுகிறது. இரண்டு. அழுத்தமும் பயமும். குழந்தைகள் பள்ளிக்கூடத்திலோ வீட்டிலோ தொடர்ச்சியாக அழுத்தத்திற்கு உள்ளாகும்போது அவர்களால் சரியாக கவனம் செலுத்த முடியாது. இதை படிக்கலன்னா மார்க் குறையும், பக்கத்து வீட்டு பையன் உன்னை விட அதிகமா மார்க் வாங்கியிருக்கான் போன்ற பேச்சுகள் பயத்தையும் மன அழுத்தத்தையும் உருவாக்குகின்றன. இந்த மனநிலையில் மூளை சரியாக இயங்காது. மூன்று. கற்றுக்கொள்ளும் பாணி வேறுபாடு. ஒவ்வொரு குழந்தைக்கும் கற்றுக்கொள்ளும் பாணி வேறுபடும். சிலர் பார்த்து கற்றுக்கொள்வார்கள், விஷுவல் லேர்னர்ஸ். சிலர் கேட்டு கற்றுக்கொள்வார்கள், ஆடிட்ரி லேர்னர்ஸ். சிலர் செய்து பார்த்து கற்றுக்கொள்வார்கள், கினஸ்தெட்டிக் லேர்னர்ஸ். பார்த்து கற்றுக்கொள்வோர் இவர்களுக்கு படங்கள், வரைபடங்கள், வீடியோக்கள் மூலம் கற்றுக் கொடுப்பது எளிது. கேட்டு கற்றுக்கொள்வோர் இவர்களுக்கு ஆசிரியர்கள் பேசுவதை கேட்பது, கதைகள் மூலம் கற்றுக்கொள்வது எளிது. செய்து பார்த்து கற்றுக்கொள்வோர் இவர்கள் ஒரு விஷயத்தை நேரடியாகச் செய்து பார்த்தால் மட்டுமே புரிந்து கொள்வார்கள். உதாரணமாக அறிவியலில் ஒரு பரிசோதனையை செய்து பார்ப்பது. நம் கல்வி முறையில் பெரும்பாலும் ஒரே மாதிரியான கற்பித்தல் முறை பயன்படுத்தப்படுவதால் சில குழந்தைகள் சிரமப்படுகிறார்கள். நான்கு. அடிப்படை விஷயங்களில் தெளிவின்மை. சில குழந்தைகள் தொடக்கப்பள்ளியில் தமிழ் அல்லது ஆங்கிலத்தின் அடிப்படைகளான எழுத்துக்களை, உச்சரிப்பை சரியாக கற்காமல் இருக்கலாம். இந்த அடிப்படை பலவீனத்துடன் அடுத்தடுத்த வகுப்புகளுக்குச் செல்லும்போது அவர்களால் வாக்கியங்களை, பத்திகளை புரிந்து கொள்ள முடியாது. இது படிப்பில் ஆர்வம் குறைவதற்கு ஒரு முக்கிய காரணம். ஐந்து. உடல் மற்றும் மனநல பிரச்சினைகள். சில குழந்தைகளுக்கு குறைவான கண் பார்வை, காது கேட்பதில் குறைபாடு அல்லது படிப்பதில் உள்ள கற்றல் குறைபாடுகள், learningdisability இருக்கலாம். ஏடிஹெச்டி, அதிக கவனம் சிதறுதல், டிஸ்லெக்சியா, வாசிப்பதில் சிரமம் போன்ற குறைபாடுகள் காரணமாக குழந்தைகள் படிப்பதில் திணறலாம். இது பெரும்பாலும் பெற்றோர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கான முதல் படி அவர்களை புரிந்து கொள்வதில்தான் தொடங்குகிறது. அனைவருக்கும் நன்றி. அன்புள்ள பார்வையாளர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன்.
இது போன்ற பல நல்ல விஷயங்களையும் ஆழமான விளக்கங்களையும் Hamasiya Education சேனலில் தொடர்ந்து நாங்கள் பகிர்ந்து வருகிறோம். உங்களின் ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு மிகவும் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள். இது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். புதிய வீடியோக்களை தவறவிடாமல் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்திலுள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ அல்லது வேறு எந்த தலைப்பை பற்றியும் உங்களுக்கு கருத்துக்கள் அல்லது கேள்விகள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட் பகுதியில் சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு தேவையான வீடியோக்களை உடனுக்குடன் வெளியிடுவோம். நன்றி.